வணக்கம் அவர்களே, இது சேரமான் தொலைக்காட்சியின் உசாவல். ஸ்ரீலங்காவினுடைய அதிபர் AKD அவர்கள் அல்லது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் புலம்பெயர் தமிழர்களை நோக்கி அறைகூவல் ஒன்றை விடுத்திருக்கின்றார். அதாவது புலம்பெயர் தமிழர்கள், அதுவும் செல்வ வளம் பொருந்திய புலம்பெயர் தமிழர்கள் இலங்கையிலே முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும், இதன் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தை நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்ற ஒரு அறைகூவலை அவர் விடுத்திருக்கிறார். தமிழ் மக்களை நோக்கி, அதுவும் புலம்பெயர் தமிழர்களை நோக்கி ஸ்ரீலங்காவுடைய ஆட்சியாளர்கள் இவ்வாறான அறைகூவல்களை விடுவது இது முதல் தடவையில். உங்களுக்கே தெரியும் வந்து சந்திரிகாந்த காலத்தில இருந்து அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன, இப்போ AKDயும் இணைஞ்சிருக்கின்றார். இந்த இடத்துல நான் ஒரு குட்டி கதை ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது 94 95ஆம் ஆண்டு கால பகுதியில் நடந்த ஒரு சம்பவம். அதாவது 94ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும் வந்து சந்திரிகா அம்மையார் வந்து ஸ்ரீலங்காவுடைய பிரதமர் தேர்தலில் வெற்றி அடைகின்றார். அதை தொடர்ந்து அதிபர் தேர்தலில் அவர் வெற்றி பெறுகின்றார். இப்போ அதுக்கு பிறகு புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கின்ற, அதுவும் குறிப்பாக பிரித்தானியாவில் ஸ்ரீலங்காவுடைய பிரித்தானிய தூதரகத்தினுடைய பின்னணியோட இங்கே வந்து புலம்பெயர்ந்த தமிழ் பழைய மாணவர் சங்கங்களை எல்லாம் வந்து அணுகி என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் வந்து ஒரு இந்த ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் ஃபெஸ்டிவல் என்று சொல்லி, அதாவது ஸ்ரீலங்கா அதாவது ஸ்ரீலங்கன் துடுப்படுத்தாட்ட விழா என்று சொல்லி ஒன்றை வந்து இவர்கள் ஏற்பாடு செய்கிறார்கள். அப்ப இதுல எப்படியான வாக்குறுதி கொடுக்கப்படுதுன்னு சொன்னால், நாங்கள் இலங்கையர்கள் ஒரே, அதாவது ஸ்ரீலங்கன்ஸ், நாங்கள் தமிழர் சிங்களவர் முஸ்லீம் என்ற வேறுபாடு இல்லாமல் நாங்கள் எல்லோரும் வந்து ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக இருக்க வேண்டும். எல்லா பள்ளிக்கூடமும் வாங்குவோம், நாங்கள் விளையாட்டு விழா நடத்துவோம், அதில் வார வருமானத்துல லாபத்தை உங்களோட பள்ளிக்கூடங்களுக்கு தரலாம், உங்களோட பள்ளிக்கூடங்களை நீங்கள் அபிவிருத்தி செய்யலாம் அப்ப என்று சொல்லி சரியா 95ஆம் ஆண்டு மே மாதம் இதே காலப்பகுதியில வந்து ஒரு விளையாட்டு விழா வந்து பிரித்தானியாவில் நடக்குது. அப்ப அந்த விளையாட்டு விழா நடக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னர் தான் இயக்கத்துக்கும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் முறிவடைந்து போர் தொடங்கிட்டது. அப்ப உங்களுக்கு தெரியும் என்ன நடந்தது. யாழ்ப்பாணத்துல வந்து குண்டுகளை வீசுறான், வன்னியில வந்து குண்டுகளை வீசுறான், தென் தமிழகத்தில் இயக்கத்தின் கட்டுப்பாட்டு பகுதிகள் மீது தாக்குதல் நடக்குது. இப்படியான சூழல்ல நாங்களெல்லாம் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக ஒன்று சேருவோம் என்று சொல்லி ஒரு விளையாட்டு விழாவை நடத்துகிறார்கள். அதில் எங்கட பள்ளிக்கூடங்களும் போகுதுன்னு சொன்னால் தங்களுக்கு காசு வரப்போகுது, தாங்கள் மக்கள் அதில் கலந்து கொண்டு அந்த அந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு செலவழிக்கிற அந்த வருமானம் வந்து தங்களை பள்ளிக்கூடத்தை அபிவிருத்தி செய்ய போகுதானே என்று சொல்லி போகினான். விளையாட்டு விழாவும் விமரிசையாக நடக்குது. விளையாட்டு விழான்றதை விட துடுப்படுத்தாட்ட விழா, எல்லா யாழ் இந்து கல்லூரி, யாழ் மத்திய கல்லூரி, யாழ் பரியோவான் கல்லூரி, மகாஜன கல்லூரி, இப்படியே நீங்கள் பட்டியலிட்டு கொண்டு போகலாம். எல்லா பள்ளிக்கூடங்களும் இந்த விளையாட்டு விழாவில் வந்து பங்கு பெறுகிறார்கள். அதை விட கொழும்பில் இருக்கிற ரோயல் கல்லூரி இப்படின்னு சொல்லி சிங்கள கல்லூரிகள் எல்லாம் வந்து இந்த போட்டியில பங்கு பெறுது. ஒரு பக்கத்துல சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் என்ற எல்லோரும் வந்து அதில் கலந்து கொண்டு அங்கே ஒரு பக்கத்தால லயன் லாகர், பட்வைசர் இப்படி என்று சொல்லி வந்து பியர் ஆறு ஓடுது. இன்னொரு பக்கத்தால சமைச்சு பொரிச்சு கொத்து ரொட்டி, கோழிக்கால் பொரியல் இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு உணவு விற்பனை நடக்குது. அப்ப பெரிய ஒரு லாபம் ஈட்டப்படுகின்ற அந்த நிகழ்வின முடிவில் எங்களோட பள்ளிக்கூட ஆக்கள் நினைக்கிறோம் என்று சொன்னால், ஓகே, நாங்களாம் ஒண்டா சேர்ந்து இத்தனைக்கும் தமிழ் தேசிய உணர்வாளர்கள் இதை கடுமையாக ஆட்சேபித்த நிலையிலும் கூட இல்லை, நாங்கள் எங்களுடைய பாடசாலைகளை அபிவிருத்தி செய்யலாம், ஸ்ரீலங்கா அரசாங்கத்தோடு சிங்களவர்களோடு சேர்ந்து நாங்கள் இதை செய்யலாம் என்று சொல்லி இவர்கள் போகிறார்கள். விளையாட்டு விழா முடிஞ்சது. முடிஞ்ச அப்புறம் போய் கேட்கிறார், சரி, நல்ல லாபம் வந்திருக்கு, இவ்வளோ சனம் வந்திருக்குது, இந்த காசுல எங்களோட பள்ளிக்கூடங்களை அபிவிருத்தி செய்யறதுக்கு நீங்கள் எவ்வளவு தாரீங்க என்று கேட்க, அந்த விளையாட்டு விழாவினுடைய ஒழுங்கமைப்பாளர்களும் அவர்களோடு கூட இருந்த ஸ்ரீலங்கா தூதரக அதிகாரிகளும் சொல்கிறார்கள், அவர்களுக்கு இந்த லாபத்தை நாங்கள் பிரித்து தந்தோம் என்று சொன்னால் உங்களோட பள்ளிக்கூடத்துல ஒரு கழிவறையை கூட கட்ட முடியாது, அதாவது ஒரு டொய்லெட் கூட கட்ட முடியாது. ரெண்டபடியா நாங்கள் இதை வந்து தென்னிலங்கையில் உள்ள பாடசாலைகளோட அபிவிருத்திக்கு இந்த நிதியை பயன்படுத்த போறோம் என்றதை ஒரு அப்பட்டமான இனவிரோதத்தை அந்த நேரத்தில், அதாவது தமிழ் மக்கள் எல்லாரும் போய் கொண்டாடி வியராறு ஓடி கொத்து ரொட்டியிலிருந்து எல்லா உணவுகளையும் சுவைத்து உண்டு மக்கள் செலவழித்து போட்டு வந்த பிறகு கிடைத்த லாபத்தை எடுத்து என்ன செய்கிறார்கள், சிங்கள பிரதேசங்களில் உள்ள பள்ளிகளை அபிவிருத்தி செய்கிறதுக்கு தான் அதை ஒதுக்குகிறார்களே தவிர தமிழ தாயத்தில் உள்ள பாடசாலைகளை வந்து அபிவிருத்தி செய்கிறதுக்கு அந்த நிதியை அவர்கள் எடுக்கவில்லை. அது பிறகு உங்களுக்கு நடந்த வரலாறு தெரிஞ்சவர்கள்னா உங்களுக்கு தெரியும் வந்து பிறகு தமிழர் விளையாட்டு விழா நடந்து எல்லா பள்ளிக்கூடங்களும் தமிழ் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் வந்து தமிழர் விளையாட்டு விழாவில் பங்கு பெற்றிடலாம். அது ஒரு பெரிய வரலாறு. ஆனால் இப்போ இந்த குட்டி கதையை நானே இப்போ உங்களை சொல்றேன்னு சொன்னால், இதே விளையாட்டைத்தான் இப்போ வந்து ஏகேடி அவர்கள் செய்ய வலிக்கிறார். அதாவது தமிழர்கள் நீங்கள் பணத்தை கொண்டு வாங்க, பணத்தை கொண்டு வர வேணுமே தவிர வேறு எதுவும் நீங்கள் வந்து உங்களுக்கு இதால வந்து இந்த அதாவது கொண்டு வர வியாபாரம் செய்கிறார்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கலாம். ஆனால் தமிழ் மக்களுக்கு, ஈழத்தமிழ் மக்களுக்கு இதால பயன் கிடைக்க மாட்டா இல்லை. இந்த பணத்தை வச்சு இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், தென்னிலங்கையை இன்னும் அபிவிருத்தி செய்ய போகிறார்கள். மறுபக்கத்துல தமிழ் தாயகம் தொடர்ந்து ஒரு வறுமை கீழே தான் இருக்க போகுது.
சில பேர் சொல்லலாம் வந்து ஏன் அப்படி நாங்கள் ஒரு தவறான கண்ணோட்டத்தோட ஒரு எதிர்மறையான பார்வையோட இந்த விஷயத்தை அணுக வேணும் என்று. ஆனால் நீங்களே எடுத்துக்கொள்ளுங்க, இந்த யுத்தம் ஆயுத மோதல்கள் முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு எவ்வளவு கோடி கணக்கில் எத்தனை பில்லியன் டாலர் பணம் வந்து ஸ்ரீலங்காவுக்கு கிடைச்சது, சைனாவில இருந்து எவ்வளவு அபிவிருத்தி பணிகள் என்று பணம் செலவழிக்கப்பட்டது, தமிழ தாயகத்துல வீதிகளை அபிவிருத்தி செய்யறதையும் பாலங்களை போடுறதையும் தவிர வேறு எந்த விதமான காத்திரமான அபிவிருத்தி பணிகளை ஸ்ரீலங்கா அரசாங்கம் செய்திருக்கா? நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் எங்களுடைய பிள்ளைகள் வட தமிழகத்திலேயோ தென் தமிழகத்திலேயோ உள்ள பிள்ளைகள் தாங்கள் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு பெற வேணும் என்றால் தென்னிலங்கைக்கு தான் போக வேண்டியிருக்கு. தென்னிலங்கைக்கு போனால் அங்கே இருக்கிற அரச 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 பணிகளை விடுவோம், தனியார் நிறுவனங்கள்ல கூட வேலை செய்கிறேன்னு சொன்னால் அங்க சிங்களவர்களுடைய ஆதிக்கம் இருக்கிற அந்த இடத்துல அந்த வேலை தொடர்பான சந்திப்புகள் எல்லாம் வந்து சிங்களத்திலான் செய்கிறார்கள். அப்ப தமிழர்கள் அங்கே அவர்களுக்கு கீழே இருக்க வேணும் என்ற ஒரு மனோபாவத்தை இன்றைக்கும் சிங்கள தனியார் நிறுவனங்கள் கூட அதை கையாளுது. சிங்கள தனியார் நிறுவனங்கள் இல்லை, வெளிநாட்டு தனியார் நிறுவனங்களுடைய பின்புலத்தில் இயங்குகின்ற நிறுவனங்கள் கூட, அதனுடைய உப நிறுவனங்களாக இயங்குகின்ற சிங்கள அவர்களுடைய ஆதிக்கத்தை கொண்ட நிறுவனங்கள் கூட இந்த நிலைமை தான் இருக்கு. இன்றைக்கு தாயகத்தில் இருக்கிற இளைஞர் யுவதிகள் கல்வி கற்றுவிட்டு தங்களுடைய தாயகத்தில் பணிபுரிய முடியாமல் தென்னிலங்கைக்கு வந்து அங்கேயும் பணிபுரிய முடியாமல் இந்த வெளிநாடு நோக்கி வர்றதுக்கு காரணம் இதுதான். ஏனென்று சொன்னால் தமிழ் மக்களுக்கான வாய்ப்பு அங்கே எவ்வளவு தூரம் வெளியிலிருந்து பணம் போகுதோ அந்த பணத்தை வச்சு சிங்கள தேசத்தை தென்னிலங்கை அபிவிருத்தி செய்கிற வேலையை தான் ஸ்ரீலங்கா அரசாங்கம் செய்தே தவிர எந்த காலத்திலையும் தமிழ தாயகத்தை அபிவிருத்தி செய்கிற நோக்கமோ அங்க மக்களுக்கான ஒரு தொழில்துறையை ஒரு வேலை வாய்ப்புகளை உருவாக்குற திட்டம் சிங்கள அரசாங்கத்திடம் இல்லை, இருக்க போறதும் இல்லை. இன்றைக்கு ஏகேடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து 7 மாசம் முடிஞ்சு 8 மாசமாக போகுது. ஏகேடி அவர்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல் ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையாளருடைய செயலகம் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டது. அந்த அறிக்கையில அவர்கள் சொன்ன முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த தமிழ் மக்கள் தமிழர் தாயக பகுதிகளை வடக்கு கிழக்கில் இருக்கின்ற ஸ்ரீலங்கா இராணுவம் குறைக்கப்பட வேண்டும், அகற்றப்பட வேண்டும், ஒரு படைமயப்படுத்தல் நீக்கம், அதாவது டீமிலிட்டரைசேஷன் இடம்பெற வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்திருந்தது. ஆனால் இதுவரை நீங்கள் ஒப்புக்கு ஓரிரண்டு இடங்களில் இராணுவங்கள் அகற்றப்பட்டிருக்கே தவிர தமிழர் தாயத்தில் இன்றைக்கும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்பும் ஸ்ரீலங்கா படையமயப்படுத்தலும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்குது வந்து. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு இந்த சிங்கள மயப்படுத்தல் என்பதை பார்த்தீங்கன்னு சொன்னால், சிங்கள பௌத்த மயப்படுத்தல் என்பது ஒரு சின்ன உதாரணம். தையிட்டி விகாரம், இந்த விகாரையை அகற்றச் சொல்லி சில மாதங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு சந்திப்பில் வந்து AKD அவர்களை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கேட்டபோது எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் AKD அவர்கள் மௌனம் காத்தார். அவற்றை வாயிலிருந்து ஒரு மூச்சு கூட வரையில இந்த விகாரை அகற்ற விஷயம். ஆனால் அனுராதபுரத்தில் ஒரு காளி கோயில் ஒன்று வந்து சட்டவிரோதமாக சில பகுதிகள் கட்டப்பட்டது என்பதற்காகவே இடிக்கப்பட்டது. அது இந்து ஆலயமோ ஒரு பள்ளிவாசலோ ஒரு ஒரு கிறிஸ்தவ தேவாலயமோ வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருந்தால் உடனடியாகவே தரமட்டமாக்கப்பட்டிருக்கும். ஆனால் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த ஒரு விகாரையை கூட அகற்றுவதற்கு முடிவெடுக்க திராணியற்ற இந்த AKD அவர்கள் எந்த காலத்திலையும் தமிழ் மக்களுக்கு அல்லது தமிழீழ தாயகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற சிங்கள பௌத்தமயப்படுத்தல் நடவடிக்கைகளை அவர் நிறுத்த போறதில்லை. இது மட்டும் இல்லை, இன்றைக்கு தமிழ் மக்களுடைய காணிகள் இன்றைக்கும் வந்து ஸ்ரீலங்கா இராணுவத்தின் ஆக்கிரமிப்பில், ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் ஆக்கிரமிப்பில் இருக்குது. ஒரு குறிப்பிடத்தக்க அளவு சில காணிகள் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் கூட நீங்கள் சில பகுதிகளை பார்த்தீங்கன்னா தமிழ தாயகத்தினுடைய இதய பூமியாக இருக்கிற மணலாறு, அதில் வந்து கொக்குழாய், கொக்கு தெருவாய், தென்னமரவாடி போன்ற பகுதிகளை பார்த்தீங்கன்னா அந்த இடங்கள்ல வந்து தமிழர்கள் அடித்து விரட்டப்பட்டார்கள். கணிசமான பகுதிகளில் இருந்து விரட்டப்பட்ட தமிழர்கள் இன்றைக்கு யுத்தம் ஆயுத மோதிர முடிவடைந்த 30 ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பி அங்கே போகும்போது அந்த காணிகள்லாம் காடு மண்டி போயிருக்குது. அந்த காணிகளில் அவர்கள் குடியேற முற்பட்டால் அரசாங்கம் அனுமதிக்குது இல்லை. என்ன சொல்கிறார்கள்? இது நீங்கள் 30 வருஷமா இந்த காணியை கைவிட்டதால இது காடாக மாறியதால் இது அரசாங்கத்தின் சொத்து. சரி, ஓகே, அரசாங்கத்தின் சொத்து என்று வச்சுக்கொள்வோம், அதை தமிழ் மக்களுக்கு நீங்க திருப்பி கொடுக்கலாம் தானே என்று சொன்னால் இல்லை, தமிழ் மக்களுக்கு கொடுக்க மாட்டார்கள். ஆனால் அங்க கொண்டு வந்து சிங்கள குடியேற்றவாசிகளை குடியேற்றுகிறார்கள். இது போதாதண்டு இன்றைக்கும் கூட இந்த இராணுவ காவல்துறையினுடைய அடாவடித்தனம், அராஜகம் என்று சொல்லக்கூடிய அந்த கொடுமைகள் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கு. கடந்த மாவீரர் நாளை வந்து கொண்டாடியதற்காக, கடந்த மாவீரர் நாளுக்கு முதல் நாள் அன்னையினுடைய பிறந்த நாளை கொண்டாடியதற்காக எத்தனை பேர் பிடிச்சு கொண்டு போய் அவர்களுக்கு அடி விழுந்திருக்குது. அண்மையில கூட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஒரு அமைப்பாளருடைய மகனை சரத்தோட வெறுமேரோட இழுத்து கொண்டு ரோட்டால காவல்துறை போன படங்கள் கூட நீங்கள் பார்த்திருப்பீங்கள்.
அப்ப இப்படி ஒரு அடக்குமுறை ஆட்சியை எப்படி கடந்த கால ஆட்சியாளர்கள் ஒரு அடக்குமுறை ஆட்சியை வந்து ஈழத்தீவில தமிழ் மக்கள் மீது அமல்படுத்தி வந்தார்களோ அப்படியான ஒரு ஆட்சியை தான் இன்றைக்கும் வந்து ஏகேடி அவர்கள் அமல்படுத்தி வருகிறார். இது போக போக காலம் போக நாட்கள் போக போக இன்னும் இன்னும் அவர்களுடைய சுயரூபம் தெரிஞ்சு கொண்டிருக்கு எங்களுக்கு. ஏன் ஒரு சின்ன உதாரணம், ஏகேடி அவர்கள் சொல்லியிருக்கார் இன்றைக்கு தொழிற்சங்கங்களை தெருவில் இறங்கி சின்ன சின்ன விஷயங்களுக்காக எல்லாம் போராட்டம் நடத்த வேணாம் என்று. அன்றைக்கு ஒரு காலத்துல சின்ன சின்ன விஷயங்களுக்காக, அதுவும் தமிழ் மக்களுக்கு சின்ன சின்ன உதவிகள் கிடைத்து விடக்கூடாது என்பதற்காக தெருவில் இறங்கி போராட்டங்கள் நடத்திய, தொழிற்சங்க போராட்டங்கள் நடத்திய ஜேவிபி இன்றைக்கு ஏகேடி அவர்கள், அதே கட்சியை சேர்ந்த ஏகேடி அவர்கள் சொல்கிறார் தொழிற்சங்கங்கள் போராட வேணாம்னு சொல்லி. அப்ப ஒட்டுமொத்தத்துல ஒரு தமிழ் மக்களுக்கு மட்டுமில்லை, அந்த தொழிலாளர் வர்க்கம் ஒடுக்கப்படும் சமூகங்களுக்கு இந்த இவர்களுடைய ஆட்சியில பெரிய ஒரு மாற்றம் நடக்க போறதில்லை என்பதுதான் இன்றைய யதார்த்தம். அப்ப இப்படியான நிலையில இன்றைக்கு தமிழ் மக்கள் இவர்கள் வந்து பணத்தை கொண்டு வாங்குவோன்னு சொன்னால் புலம்பெயர் தமிழர்கள் அள்ளி கொண்டு போறதுக்கு என்னதை அள்ளி கொண்டு போய் அங்கே கொட்டி விட்டு பிறகு 95ஆம் ஆண்டு இந்த தமிழ் பாடசாலைகள் பழைய மாணவர் சங்கங்களுக்கு நடந்த மாதிரி ஏமாந்து வாரதுக்கு என்ன தமிழ் மக்கள் என்ன, அதுவும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் இன்றைக்கு என்ன ஏமாந்த சோனகிரிகளாகவா இருக்கிறார்கள்? அதாவது ஏகேடிஆர் நினைக்கிறார் போல இந்த தமிழ் மக்களை, தமிழ் மக்களுடைய சுதந்திர போராளிகளை தனித்து நின்று போராட திராணியற்ற தாங்கள் உலக நாடுகள் எல்லாத்தையும் வளைச்சு அதன் மூலம் யுத்தத்தில் வெற்றி பெற்றதால தாங்கள் புத்திசாலிகள் என்றும் தமிழ் மக்கள் வந்து முட்டாளர்கள் என்றும் இவர்கள் வந்து நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் இந்த இடத்துல நான் ஒரு இன்னொரு குட்டி கதையையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால் வந்து இது ஏகேடிஆருக்கு இந்த கதை தெரியாமல் இருக்கலாம், ஆனால் தென்னிலங்கையைச் சேர்ந்த சிங்களவர்களுக்கு இது நிச்சயமாக இது தெரிஞ்சிருக்கக்கூடிய கதை. அதுவும் கொஞ்சம் ஏகேடினுடைய காலத்துக்கு முந்தையவர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும். வந்து என்னென்னு சொன்னால் அந்த காலங்களில் பழைய காலங்களில் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து புகையில கொண்டு போவார்களாம். அப்போ புகையிலே கொண்டு போய் தென்னிலங்கையில விற்கும் போது சிங்களவர்கள் கேட்பார்களாம் வந்து, நீங்களேன் கஷ்டப்பட்டு இந்த புகையிலே அங்கேருந்து கொண்டு வாரீங்கள், அதாவது ஒரு தமிழ் மக்கள் மீது அந்த தமிழ் வியாபாரிகள் மீது அக்கறை கொண்ட மாதிரி சொல்வார்களாம். அந்த புகையிலை கொட்டையை நீங்கள் எங்களுக்கு தந்தீங்கன்னு சொன்னால் அதை நாங்கள் இங்கே விதைச்சு அதை வளர்த்து உங்களுக்கு வேணுமெண்டா அதில் ஒரு கொஞ்சம் கொமிஷனும் தரலாம் என்று சொல்வார்களாம். இதையெல்லாம் கேட்டு தமிழர்கள் ஏமாந்து, தமிழ் வியாபாரிகள் ஏமாந்து இவர்களுக்கு புகையிலை கொட்டையை கொண்டு வந்து கொடுப்பார்கள். இவர்கள் வளர்த்து தாங்கள் லாபம் ஈட்டலாம் என்று இவர்கள் இப்படி ஒரு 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 முட்டாள்கள் போன்று அப்பாவிகள் போன்று கேட்பார்களாம். அப்ப எங்கட தமிழ் வியாபாரிகளும் என்ன செய்வார்கள் என்று சொன்னா வந்து தாங்களும் ஒரு அப்பாவிகள் மாதிரி அவர்களை சொல்லுவார்களாம், ஓ அது தரலாம் பிரச்சனை இல்லை, ஆனால் உங்களோட மண்ணுக்கு வளருமோ தெரியாது என்று சொல்லி போட்டு அடுத்த முறை வரைய கொண்டு போவார் என்று சொல்லி போட்டு எங்களுடைய ஆட்களை என்ன செய்வேன் என்று சொன்னால் அந்த புயலக்கொட்டையை வறுத்து போட்டு கொண்டு வந்து கொடுப்பினாங்க, இதை போட்டு பாருங்க வளருவோ தெரியாது. வறுத்த புயலக்கொட்டை எப்படி வளரும் வந்து அது முளை விடாது. அப்ப அப்படி அண்டைக்கு தமிழனை ஏமாற்ற முற்பட்டு தமிழனிட்ட ஏமாந்த இந்த சிங்கள இனவாதிகள் இன்றைக்கு திரும்பவும் நினைச்சு கொண்டிருக்கிறோம் தமிழர்களை வந்து ஏமாத்தலாம் என்று. அதாவது இந்த அட்சய திருதி என்று சொல்லி அண்மை சில நாட்களுக்கு முதல் ஒரு நிகழ்வு ஒன்று வந்தது. அப்ப அந்த அட்சய திருதி என்றது உண்மையில வந்து மணிமகளை தன்னுடைய அட்சய பாத்திரத்துல அன்னதானம் கொடுத்த, அதாவது மக்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்த ஒரு நாள். அந்த நாள்ல செய்கூலி சேதாரம் இல்லாமல் தங்க நகைகளை வேண்டி இன்றைக்கு சேர்த்து வச்சிருக்கிற தமிழாக்கள் அதையெல்லாம் கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொண்டு வந்து தருவினம். அதை வச்சு கொண்டு நீங்கள் சிங்கள நாட்டை வளப்படுத்தி போட்டு தமிழ் மக்களை ஏமாத்தலாம் என்று சொல்லி நீங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறீர்கள். வறுத்த புகையில கொட்டைய அந்த காலத்துல அந்த தமிழன் இப்ப உங்கள்கிட்ட வந்து ஏமாந்து வெளிநாட்டுல இருந்து எங்கட காசையெல்லாம் கொட்ட போறோம். சரி உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சேரமான் தொலைக்காட்சியில் சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.